மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களுக்கு அதிகார கிரகங்களும் பரிகார பலன்களும். மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடிய சனி பகவான் தான் ராசிநாதனாகவும் இருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த சனீஸ்வரன் உங்க ஜாதகத்துல வீக்னஸா இருக்காருன்னா உங்களுக்கு எப்படி தெரியும் என்றால், அவதூறுகளும் விமர்சனங்களும் கலகங்களும் உங்க வீட்டுல வந்துகிட்டே இருந்தா அதான் சனி. சனிக்கு ரொம்ப பிரீத்தி கருப்பு கலர் கேட். கருப்பு கலர் கேட் நிறைய பேர் வீட்டில் வளர்த்துவீங்க. கருப்பு கலர் கேட், அந்த கருப்பு கலர் கேட் சாட்சாத் சனி. அந்த மாதிரி நீங்க கருநீல கண்ணன், கருநீல கண்ணனும் நம்ம ஊர்ல இருக்கிற கருப்பசாமி, இந்த கருப்பு கடவுள் அத்தனையுமே சாட்சாத் சனியினுடைய சுரூபம். அதனாலதான் சனி மகர ராசிக்காரர்கள் சின்ன வீட்டில் தான் இருப்பீங்க. காரணம் என்னன்னா, உங்களுக்கு 11 கூடிய செவ்வாய் வந்து பாதகாதிபதி என்பதால் தான் பெரிய பங்களா வீடுகள் கிடைப்பது ரொம்ப கஷ்டம். இந்த செவ்வாய்க்குரிய பிரீத்தி நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். சிறுவாபுரி போறது, முருகப்பெருமான ஆலயங்கள் செல்வது போன்ற விஷயங்கள் நிறைய ஈடுபடணும். 5 கூடிய சுக்கிரனை நீங்கள் பிரதானமாக சொல்லலாம். அவர் ஒரு அதிகார கிரகம். 5 கூடிய யோகாதிபதி. மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனை போல ஒரு நன்மை தரும் சக்தி யாரும் இல்லை. ஸோ சுக்கிரனுக்கு நீங்க என்ன பண்ணலாம்? உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பரிகாரங்களோட வந்திருக்கேன் என்று கை நிறைய பரிகாரங்கள், அதிகார கிரகங்களும் பரிகார பலன்களும். உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் வாழ்வை மாற்றக்கூடிய சக்தி படைத்தவர்கள், அதிகாரம் மிக்கவர்கள் யார்? சமீபத்தில் கூட ஒரு கேள்வி வந்தது, அதிகார கிரகங்கள் பற்றி பேசுறீங்களே, அதிகாரம், அந்த அதிகாரம் யார் தந்தது? நான் சொன்னேன், அதிகாரம் என்பது என்ன? கிரகங்கள் மட்டுமே அதிகாரம் செலுத்த வல்லவர்கள் இந்த உலகத்திலே. மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடிய சனி பகவான் தான் ராசிநாதனாகவும் இருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த சனியை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஆள். இவர்கிட்ட எவ்வளோ பணிவாக இருக்கமோ அவ்வளோ தூரம் இவர் மாதிரி பிளெஸ்ஸிங் கார்டு யாருமே கிடையாது. இந்த சனீஸ்வரன் உங்கள் ஜாதகத்தில் வீக்னஸாக இருக்காருன்னா உங்களுக்கு எப்படி தெரியும் என்றால், அவதூறுகளும் விமர்சனங்களும் கலகங்களும் உங்கள் வீட்டில் வந்துக்கிட்டே இருந்தா அதான் சனி. நல்லா போயிட்டு இருந்தது சார், ஷூட்டிங் சூப்பராக போயிட்டு திடீர்னு லைட் ஆஃப் ஆயிடுச்சு சார், இதான் சனி வந்துட்டாருன்னு அர்த்தம். சனியை நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண, நல்லா போயிட்டு இருந்த ஃப்ளோ நின்று போச்சு சார், நல்லா போயிட்டு இருந்தது சார், நின்று போச்சு, சனீஸ்வரன் வந்துட்டாருன்னு அர்த்தம். நீங்கள் இந்த சனி யாருன்னா ஒரு பிரேக்கர், ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி. வாழ்க்கையிலே எப்பொழுதெல்லாம் ஆணவம் எனும் கொம்பு முளைக்கிறதோ அதை கட் பண்ணி மொட்டை அடிச்சு விடுறது இந்த சனியோட வேலை. ஸோ இந்த சனி என்ன பண்ணுறார்? இவர் ராசியிலே இருப்பதனால் நமக்கு என்ன பலன்? உங்களுடைய ராசிநாதனுங்க அவர், உங்களுக்கு அவர் தான் ஃபாதர் சனி. அது எங்களுக்கெல்லாம் சனியை எப்போவாவது பார்க்குற எங்களுக்கே பயமாக இருக்கே, நீங்கள் அவர் கூடயே ட்ராவல் பண்ணுறீங்க. மகர ராசிக்காரர்கள் அப்போ சனிக்கு எவ்வளோ பவித்திரமாக இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. சனி மகர ராசிக்காரர்கள் எவ்வளோக்குள்ளோ வீட்டை க்ளீனாக வச்சுருக்கீங்களோ சனீஸ்வரனுடைய அனுகிரகம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. கிளீன்லினஸ் is godliness. நாங்கள் சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிச்சது கிளீன்லினஸ். முக்கியமாக செருப்பை வீட்டு வாசலில் களைச்சி போடுறாங்க பார்த்தீங்களா, இவர்களை சனிக்கு பிடிப்பதில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வீட்டு வாசலில் செருப்பை போடுறேன், களைச்சி களைச்சி போடுவாங்க. செருப்பு ஸ்டாண்டில் தான் செருப்பை வைக்கணும். அது தயவுசெய்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். செருப்பை களைத்து போட்டால் சில பேர் கால் மிதியடி இல்லாத வீடுகள் அல்லது கால் மிதியடியில் சில பேர் ரொம்ப பெரிய புத்திசாலி மாதிரி அதில் ஏதாவது ஒரு சாமி படமோ அல்லது அதில் ஏதாவது ஒரு மிதிக்கக்கூடாத ஒரு படங்களோ இருந்தால் தயவுசெய்து அதெல்லாம் பண்ணாதீங்க, சனிக்கு பிடிக்காது. பெரும்பாலும் நீங்கள் கால் மிதியடிகள் பயன்படுத்தி பின் தான் வீட்டிற்கு வரும். இதெல்லாம் பேசிக்ஸ். அதே மாதிரி சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயமே என்னவென்றால் உண்டியல் காசு. நீங்கள் புதையல் என்றால் சனி என்று சொல்கிறார்கள். யாரெல்லாம் வீட்டில் உண்டியல் வைத்து பணத்தை சேமிக்கிறீர்களோ சனி பகவான் வந்து விட்டார்னு அர்த்தம். உண்டியல் நம்ம உடனே அது குபேரன் சில மாதிரி வச்சு அது வயிற்றுக்குள்ளே போடுறது அதெல்லாம் உங்கள் கிரியேட்டிவிட்டி. பட் ஆனால் நீங்கள் உண்டியல் பணத்தை சேமித்தீர்களானால் சனீஸ்வரனுடைய அருளை பெறலாம். அடுத்த விஷயம் என்னவென்றால் ஆழ்துளை கிணறு, அதே மாதிரி கிணறு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயம் சனி என்று சொல்லுகிறோம். அப்போது உங்கள் வீட்டு பக்கத்துலேயே, உங்கள் வீட்டிலேயே ஒரு கிணறு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கிணறு இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், கிணறு இருக்காதவங்க விட்டுருங்க. கிணறு இருக்கிறவங்க நீங்கள் கைகளால் சேந்தி, கையை சேந்துறதுன்னு சொல்லுவாங்க, கையால் நீங்கள் இறைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. கையால் இறைத்து அந்த தண்ணீரை செடிகளுக்கு பாய்ச்சறதோ அல்லது இறைப்பணிகளுக்கு பாய்ச்சறதோ பண்ணிங்கன்னா சிறப்பு. இல்லை சார் எனக்கு அப்படி இல்லை, பக்கத்தில் போங்க, ஏதாவது சிவன் கோயில் இருக்கும், அங்கே ஏதாவது ஒரு கோயில் திருக்கோயில் குளம் இருக்கும், ஒரு குடத்தை தூக்கிக்கோங்க, போய் குளத்துலேருந்து தூக்கி எடுத்துகிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வந்து கோயிலுக்கு கொடுங்க. நீங்கள் தூக்கி சுமக்க வேண்டும் அல்லது இறைக்க வேண்டும். இதுதான் சனீஸ்வரனுக்குரிய பெஸ்ட்டு பரிகாரம். இது நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் உடலை வருத்தி செய்ய வேண்டும். சனிட்ட இந்த ஃபேக் ரிப்போர்ட்டுங்கிற கான்செப்டே கிடையாது. ஒரிஜினலி நீங்கள் லெக் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் சனிக்கு ரொம்ப பிடிக்கும். லெக் ஒர்க்குன்னு ஒரு பாயிண்ட் ஞாபகம் வருது. லெக் ஒர்க்கெலாம் முக்கியமான விஷயம் என்ன? செருப்பு. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் செருப்பை களைச்சி போடக்கூடாதுன்னு. அடுத்ததாக உங்கள் வீட்டு பொம்மைகள், வீட்டில் இருக்கிற பொம்மைகள் எவ்வளோக்கு எவ்வளோ கருப்பு கலர் பொம்மை நிறைய வீட்டில் பயன்படுது. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா பிளாக் கரடி, பிளாக் சம்மந்தப்பட்ட நிறைய கருப்பு பொம்மைகள் வீட்டில் இருக்குன்னா அதை தயவுசெய்து வைக்காதீங்க, அப்படி இருக்கக்கூடாது. குழந்தைகளுடைய பொம்மைகள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த கருப்பு பொம்மைகள் வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல, அது சனிக்கு பிடிக்காது, அது வச்சுக்கக்கூடாது. நிறைய பெரியவர்கள் வீட்டில் சொல்லுவாங்க, நிறைய பொம்மைகள் வீட்டில் வாங்கி தராதீங்க, குழந்தைக்கு ஆகாது, நிறைய பொம்மைகள் வைக்காதீங்க.
திட்டமிட்ட பொம்மைகள் மட்டும் வச்சுக்கிட்டா போதும். இது அப்படி இருந்தால் நிறைய தூக்கி போட்டுருங்க. முக்கியமாக சிதிலமடைந்த பொம்மைகள், முடியெல்லாம் பிச்சுக்கிட்டு இருக்கு, ஒரு மாதிரி கருப்பு கலராக இருக்கிற கருப்பு பொம்மைகள் வீட்டில் வைக்காதீர்கள். அடுத்ததாக சனிக்கு ரொம்ப பிரீத்தி கருப்பு கலர் கேட்டு. கருப்பு கலர் கேட் நிறைய பேர் வீட்டில் வளர்த்துவீங்க. கருப்பு கலர் கேட், அந்த கருப்பு கலர் கேட்டு சாட்சாத் சனி. இதுக்கெல்லாம் தரவு இருக்கான்னு கேட்காதீங்க, நீங்கள் போய் படிச்சு பாருங்க. காரகத்துவங்கள்ல மீன், கருவாடு அத்தனையும் சனி தான். இதை உண்ணக்கூடிய விலங்குகள் அத்தனையும் சனிதான். சனி எது எதெல்லாம் நம்ம ஹிடன் திங்ஸோ அத்தனையும் சனிதான். கருப்பு கலர் கேட்டுக்கு தான் அது. அதனால தான் சொல்றது அது வந்து அமானுஷ்யங்களை உணரக்கூடிய சக்தி உடையதுன்னு சொல்றதெல்லாம் அந்த கருப்பு கலர் கேட்டு தான். கருப்பு கேட் நீங்கள் வீட்டில் வளர்த்துங்கள், மகர ராசிக்காரர்கள் செல்வம் பெருகும். நீங்கள் உங்கள் ஃபிஷ் டேங்க்லேயே கூட ஒரு கருப்பு கலர் ஃபிஷ் வச்சிருக்கிறது இன்னும் சிறப்பு. அடுத்ததாக நான் இந்த மாதிரி தண்ணீர் இறைக்க சொன்னேன். செருப்பை நீங்கள் ஒரு கல்யாண வீட்டுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு செருப்பு சில பேருக்கு நமக்குன்னே ஒரு ஆள் வருவார், செருப்பு திருடி ஒருத்தர் வருவார், நம்ம செருப்புல ஒன்று தூக்கிட்டு போயிடுவார். அப்படி நடந்தால் சந்தோஷம், அவருக்கு ஒரு thanks சொல்லிட்டு ரொம்ப நன்றிப்பா, யார் பெத்த பிள்ளையோ என் கடனை நீ பிக்கப் பண்ணிட்டு போயிட்ட, ரொம்ப நன்றிப்பா என்று சொல்லி அப்படி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே தொலைச்சிட்டு வந்துருங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு போயிருப்போம், நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கிறது தான். கடலோர பகுதிகளில் இருக்கிறவங்க, ஆத்தங்கரையில் இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் குளிச்சுட்டே இருப்பீங்க, பீச் இழுத்துட்டு போயிடும், அந்த கடல் வந்து செருப்பு இழுத்துட்டு போயிடும். ரொம்ப சந்தோஷம், சனி விட்டுருச்சுன்னு அர்த்தம். ஜோதிட சாஸ்திரத்திலே ஒரு பாம்பு உங்களை துரத்துகிறது என்றால் பிரச்சனை வருகிறது என்று பொருள். ஒரு பாம்பு கடிச்சிருச்சுன்னா பிரச்சனை விட்டுருச்சுன்னு பொருள். சொப்பன சாஸ்திரம் சொல்லுகிறது. ஒரு டாக், ஒரு பைரவர், அது ஒரு நாய் உங்களை துரத்துகிறது என்றால் சனி பிடிக்க போகுதுன்னு அர்த்தம். கடிச்சிருச்சுன்னா விட்டுருச்சுன்னு அர்த்தம். இது நன்றாக கனவு சொல்றேன். அப்படி இருக்கும்போது செருப்பு தொலைதல் அத்தனை நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. யாரெல்லாம் ஸ்ட்ரீட் டாக்ஸ் உங்க வீட்டு வாசல்ல, இன்னைக்கு பெரிய டாபிக்கா போயிட்டு இருக்காது, உங்க வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய தெருநாய்கள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதுங்களுக்கு அது எப்படி வழிகாட்டுதலோ அதுபடி ஒரு ஓரமாக எங்கே சாப்பாடு போடணுமோ ஒரு இடத்துல நீங்கள் சாப்பாடாக போட்டு வைக்கிறது பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட்டு. சனீஸ்வரனுக்கு ரொம்ப பரம சந்தோஷம் அதுதான். அதை நீங்கள் பண்ணலாம். அடுத்ததாக நீங்கள் முடி திருத்துற, நம்ம வரிசையாக சொல்லிட்டீங்க குருஜி, துப்புரவு தொழிலாளர்களை சொன்னீங்க, அவர்களை சொன்னீங்க, மிஷின் ஓட்டுறவங்களை கூட சொன்னீங்க, கழிவறை சுத்தம் செய்பவர்கள்லாம் சொன்னீங்க, சில பேருக்கு பிணவரை அந்த லெவலுக்கெல்லாம் சொன்னீங்க. பட் ஆனால் நீங்கள் ஒன்றும் முடி திருத்துபவர்களை பற்றி சொல்லவே இல்லையே. முடி திருத்தும் நம் நண்பர்கள், நம்மளுடைய தொழிலாளிகளுக்கு ஒரு செட்டு இந்த கத்திரிக்கோள், இந்த சவரம் பண்ணுற கத்தி, இந்த செட்டு வாங்கி கொடுத்தா ஷார்ட் ஷார்ட் சனிக்கு செய்கின்ற பிரீத்தி. இதை நீங்கள் செய்யுங்கள். இதை நீங்கள் இதெல்லாம் வாழ்வியல் பரிகாரங்கள். சில விஷயங்களை நாம் அனுபவித்து தெரிந்து கொள்கிறோம். காக்கான்னு வந்து முகத்தில் அடிச்சதுன்னா அன்று சனீஸ்வரனுடைய கோபத்திற்கு உள்ளாகிறோம் என்பது எந்த வேத சாஸ்திரத்திலும் இல்லை. ஆனால் வாழ்வியல் உண்மை, இது உண்மை. அதுபடி இந்த முடிதிருத்துபவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வது மிகப்பெரிய பரிகாரம். அடுத்ததாக உங்களுக்கு வந்து இது சொல்றது தண்ணீர் சேர்ந்துறது மாதிரி எருமை வைத்திருக்கிற வீடுகள், பக்கத்து தெருவில் போகிறோம் சார், எருமை மாடு தெரு, இந்த தெருவே எருமை மாட்டு தெரு சார், நிறைய எருமை மாடு இருக்கும். மக நட்சத்திரம் வரும் அன்னைக்கு தவிடு வாங்கி கொடுங்க. எருமைகளுக்கு, மகிஷங்களுக்கு தவிடு வாங்கி கொடுங்க. ரொம்ப ஸ்லோவாக போகிற ஒரு உயிரினங்களை பாருங்கள். ரொம்ப ஸ்லோவாக போகிற உயிரினங்கள் அத்தனையும் சனிதான். ஸ்லோவாக போகிற உயிரினங்கள்னு பார்த்தா என்ன, உங்களுக்கு நத்தை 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 கூடோடு இருக்குது பார்த்தீங்களா? அந்த நத்தையோட ஃபோட்டோவோ பொம்மையோ, சில இப்போல்லாம் ஸ்னெயில்னா வந்துருச்சு பொம்மைலாம், அந்த மாதிரியான பொம்மைகளோ வீட்டில் இருந்தால் சனியினுடைய அம்சம். அதே மாதிரி மரவட்டையெல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரிலாம் இதெல்லாம் நீங்கள் கொல்லாதீங்க. இந்த எளிய உயிரினங்கள், பொறுமையாக நடந்து போகிற உயிரினங்கள், இதெல்லாம் கொல்லாதீங்க. அதனுடைய ஃபோட்டோஸ் வச்சுருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதனுடைய சிலை ஏதாவது இருந்தாலும் ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த உருவ கேலி பண்ணாதீங்க. உருவ கேலி நிறைய பேர் நம்ம சொல்லுவோம். என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த பாடி ஃபேமிங்லாம் நம்ம சொல்கிறோம் பாருங்கள். அந்த அந்த விஷயங்கள் நம்ம சும்மா ஜாலியாக பேசுவோம். என்ன, அந்த ஜாலியாக பேசாதீங்க, சனிக்கு பிடிக்காது. என் வாழ்வில் நான் ஒரு இப்போ அனுபவிச்சதை கூட சொல்கிறேன், ஜாலியாக பேசினா கூட சனிக்கு பிடிக்காது. சனியை பொறுத்த வரைக்கும் he's more sensitive and sensitive and sensitive. சனியை கிண்டல் பண்ணக்கூடாது, அது அவருக்கு பிடிக்காது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யாரையேனும் நீங்கள் இந்த வார்த்தையை நான் இன்னொரு தடவை சொல்கிறேன், இதை ஒரு தடவை தான், இது உங்களுக்கு சொல்லித்தரத்துக்காக இந்த வார்த்தையை சொல்கிறேன். இதை நானும் தவிர்க்கிறேன், நீங்களும் தவிர்த்துருங்க. யாரையாவது குள்ளம் என்று நீங்கள் சொல்லீர்களானால், குள்ளமாக இருக்கான் அல்லது குட்டையாக இருக்கான், இந்த வார்த்தைகள் சொன்னால் சனீஸ்வரனுடைய கோபத்திற்கு உள்ளாகிறீர்கள். யாரையாவது நீங்கள் நிறக்கேலி செய்கிறீர்கள், கருப்பாக இருக்கான், அந்த கருப்பாக ஒருத்தர் இருப்பார். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நண்பர்களே சொல்லணும்னு நீங்கள் சொல்லலை. இதை நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னா, அந்த கூட்டத்தில் ஒரு 3 பேர், ஆமாம் ஒரு கருப்பாக ஒருத்தர் பின்னாடி இருந்தார் அவரா, ரொம்ப சாதாரணமாக கேட்போம். நான் கூட பேசியிருக்கேன், அதுக்கப்புறம் நான் திருத்திக்கிட்டேன், நீங்களும் திருத்திக்கோங்க. என்ன அப்படின்னா, இந்த கருப்பாக இருப்பார், வெள்ளையாக இருப்பார், சிவப்பாக இருப்பார், சிவப்பாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்டான்னு காமெடிலாம் சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரிலாம் கருப்பை கிண்டல் பண்ணாதீங்க. கருப்பு சாட்சாத் சனியினுடைய அம்சம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கருநீல கண்ணன், அந்த அந்த கருநீல கண்ணனும் நம்ம ஊரில் இருக்கிற கருப்பசாமி, இந்த கருப்பு கடவுள் அத்தனையுமே சாட்சாத் சனியினுடைய சுரூபம். அதனால தான் சனி விஷ்ணு பக்தர், பெருமாள் பக்தர் என்று அறியப்படுகிறது. கருப்பை கிண்டல் பண்ணாதீங்க. அது கருமணி வாங்கி தருதல். சில பேர் இந்த கண்ணு வாங்கி தர்றது சனிக்கு பெஸ்ட் பரிகாரம். கருமணி அது என்ன அப்படின்னா, அம்பாளுக்கு கண்ணு சாத்துவாங்க, மாரியம்மனுக்கோ அல்லது பெருமாளுக்கோ. பெருமாளுக்கு கண்ணு திருக்கண் சார்த்துதல், லக்ஷ்மிக்கு திருக்கண் சாத்துதல், திருக்கண் வாங்கி தரீங்க. சடாரி சடாரி தலை மேலே வைக்கிறாங்க பாருங்க, சடாரி, அந்த பாதம் இருக்கிற சடாரி, அது சனீஸ்வரனுக்குரிய பரிகாரம். தாமரை பாத்திரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது சனீஸ்வரனுக்குரிய பரிகாரம். இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அடுத்ததாக ஆமையில விளக்கு. கேரளா சைடு போனீங்கன்னா ஆமையிலேயே விளக்கெல்லாம் பண்ணுவாங்க. ஆமை விளக்கு, ஆமை ஸ்தூபிதம் எல்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ஆமையில விளக்கு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. கருங்காலி மாலை, துளசி மாலை, இதெல்லாம் வந்து சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிரீத்தி. பெரும்பாலும் வந்து இந்த மாலைகள்லாம் நீங்கள் போட்டுக்கிட்டாலும் சரி, அல்லது மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, சனீஸ்வரனுக்கு பண்ணுற பெரிய ஹெல்ப்பு.
அதே மாதிரி ஐயப்பமார்கள் யாராவது மாலை போட்டாங்க அப்படின்னா அந்த கன்னிசாமின்னு சொல்கிறோம், முதல் முறையாக மாலை போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது மிகப்பெரிய பரிகாரம், சனீஸ்வரனுடைய பரிகாரம். அதே மாதிரி நீங்கள் கருங்கல்ல செய்யப்பட்ட இப்போ மூலிகை அரைக்கிறது, அந்த கருங்கல்ல சின்ன சின்ன உரல் மாதிரி சின்ன சின்ன அம்மி மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கருங்கல் தானம். அது கருங்கல்ல தானம் பண்ண முடியாது, கருங்கல்லால் செய்யப்பட்ட இந்த மாதிரி பயனுள்ள விஷயங்களை நீங்கள் தானம் பண்ணலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். அடுத்ததாக கர்மகாரியங்களில் நீங்கள் முன்னின்று செயல்படுத்துவது. கர்மகாரியம்னா உங்களுக்கு காலங்காத்தால உங்களுக்கே தெரியும். ஸோ பெரியவர்கள் புரிந்து கொள்ள, கர்மகாரியங்கள் எது நடக்குதுன்னா அங்கு சென்று பிரதானமான பொறுப்பெடுத்து நீங்கள் செஞ்சால் சனிக்கு ரொம்ப பெரிய பிரீத்தி. உத்தரக்கிரியை பத்திரிகைகள் அடித்தா ஓரத்தில் கருப்பு இருக்கும், இந்த உத்தரக்கிரியை பத்திரிகை அடிக்கிற பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கிறது, அல்லது பிரேத சம்ஸ்காரம், அவங்க சம்ஸ்காரம் வரைக்குமே நீங்கள் போயிட்டு ஸ்மசானம் வரைக்குமே நீங்கள் போய் அங்கே என்ன பண்ணணுமோ அவங்களுக்கு உரியதெல்லாம் நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு மாலை வாங்கி கொடுத்தா கூட தான் சரி, அது மிகப்பெரிய கைங்கரியமாக சனி பகவான் பார்க்கிறார். இதெல்லாம் தான் சனி பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் சனிக்கு பண்ணுற பிரீத்தி. இது உங்களுடைய அதிகார கிரகம் போதுங்கிற enough is enough is enough, அவ்வளோ சொல்லியாச்சு உங்களுக்கு சனியை பொறுத்த வரைக்கும். உங்களுடைய பிரதானமான கிரகம் பாதகாதிபதி செவ்வாய். இவன் தான் முக்கியமான உங்களுக்கு பிரதானமான அதிகார கிரகம். ஏன்? இவன் தான் 11 கூடிய சரராசிக்கு அதிபதியாகப்பட்ட 11 கூடியவன். இவன் தான் உங்கள் வாழ்க்கையில பல இன்னல்களை விளைவிக்கிறான். நன்றாக புரிந்து கொள்ளும். மகர ராசிக்காரர்கள் சின்ன வீட்டில் தான் இருப்பீங்க. நம்ம வாழ்வியல் பரிகாரங்கள்லாம் நான் சொல்லியிருந்தேன், வாழ்வியல் பிறப்பு ரகசியத்தெல்லாம் சொல்லியிருந்தேன். காரணம் என்னன்னா, உங்களுக்கு 11 கூடிய செவ்வாய் வந்து பாதகாதிபதி என்பதால் தான் பெரிய பங்களா வீடுகள் கிடைப்பது ரொம்ப கஷ்டம். இந்த செவ்வாய்க்குரிய பிரீத்தி நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். சிறுவாபுரி போகிறது, முருகப்பெருமான ஆலயங்கள் செல்வது போன்ற விஷயங்கள் நிறைய ஈடுபடணும். நிறைய பிளட் டொனேஷன் கேம்பெயின்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்க. இதுதான் மகர ராசிக்காரர்கள். செவ்வாய் டைரக்டாக பாதகாதிபதி என்பதால் விபத்து, வெடிமருந்து, வேதிப்பொருட்கள், மருந்து பொருட்கள், இது அத்தனை ரசாயன பொருட்கள் அத்தனை செவ்வாய் தான். ஸோ இதெல்லாம் உதய ஹெல்ப் நீங்கள் பண்ணணும். இப்போ பாறை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுதான் செவ்வாய். ஸோ சனினா உங்களுக்கு பாறை, செவ்வாய்னா வெடிமருந்து. ஸோ இப்போ பாறையில தான் மலை உடைப்பாங்க, அந்த பாறை வேட்டு வைக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அந்த பாறையை உடைக்கிறது, ஊரை இது சரி பண்ணுறதுக்கு, அந்த கிணறு தூர்வாடுற பணி, இவர்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்வது, அந்த மாதிரியான விஷயங்கள், வேதிப்பொருட்கள் பயன்படுத்தி ஊருக்கு நன்மை செய்பவர்களுக்கு நல்ல நிறைய விஷயங்கள் இதெல்லாம் வந்து செவ்வாய்க்கான பரிகாரங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில மிக முக்கியமான ஆளுன்னா ஏழு கூடிய சந்திரன் அதிகார கிரகமாக இருக்கிறார். அவரை பற்றி பெருசாக சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா 2.5 நாளைக்கு ஒரு தடவை மாறக்கூடியவர். அவர் பெரும்பாலும் சந்திரனால நமக்கே தெரியும் மானசாதிபதிங்கிறதுனால சந்திரனுடைய பதிகம் பண்ணால் போதும். அவர் வீக்னஸ் ஆகியிருந்தாலும் சந்திரனை அடுத்த நாள் ஆக்டிவேட் ஆகிடுவார். 2.25 நாளைக்கு ஒரு தடவை ஒரு குணம். ஸோ முக்கியமான அதிகார கிரகமாக உங்களுக்கு பார்ப்பது சனியும் செவ்வாயும் மட்டும்தான். 5 கூடிய சுக்கிரனை நீங்கள் பிரதானமாக சொல்லலாம். அவர் ஒரு அதிகார கிரகம். 5 கூடிய யோகாதிபதி. மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனை போல ஒரு நன்மை தரும் சக்தி யாரும் இல்லை. ஸோ சுக்கிரனுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்? இப்போ நீங்கள் பெரும்பாலும் வந்து மகர ராசிக்காரர்கள் சுக்கிரனை வசியப்படுத்த என்ன செய்யலாம்?
லக்ஷ்மி வழிபாடு, வைபவ லக்ஷ்மியை வழிபட வேண்டும். வைபவ லக்ஷ்மியை நீங்கள் வழிபடுங்கள். சுக்கிரனுக்கு பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வரன் சம்பந்தப்பட்டதால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த கண்ணாடி வழிபாடு, கண்ணாடி வளையல், வளையல் வழிபாடு ரொம்ப முக்கியம். கேரளா சைடு எல்லாம் வெடி வழிபாடெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுறது கூட உங்களுக்கு சூப்பர். உக்ர தேவதைகள் இருந்தால் வெடி வழிபாடெல்லாம் பண்ணலாம். இப்போ சரவரிசை வரிசையாக வாத்தியம், இப்போ நீங்கள் ஒரு டீம் வச்சு நீங்கள் தொடர்ந்து வாத்தியங்கள் வாசிக்கிறது அம்பாளுக்கு வந்து அதை நீங்கள் எப்படி நாதஸ்வர கச்சேரி மாதிரி ஒரு 5 ராகம் கொடுத்து 5லையும் பாட்டு பாட வைக்கலாம் போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுறது வந்து ஸோ அந்த ராகத்தாள ஆலாபனை. சில பேர் வீட்டில் பஜன்லாம் பண்ணுவாங்க, சாயந்தரம் பஜன். எவ்வளோக்கு எவ்வளோ பஜனில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்களோ மகர ராசிக்காரர்கள் பஜன்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெருமாள் கோயில் பஜனை நடக்குது, போய் கலந்துக்கோங்க. முன்னின்று கலந்துக்கிட்டு அந்த பாட்டை காதால் கேளுங்க. அந்த சத்தம் இருக்கு, பஜனை சத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சத்தம் உங்கள் காதில் விழணும். இது சாட்சாத் லக்ஷ்மி, இது கண்கண்ட பரிகாரம். மகர ராசிக்காரர்களுக்கு பலிக்கின்ற பரிகாரம். இதை மட்டும் பண்ணுங்க. தினசரி உங்கள் வீடை எவ்வளோக்கு எவ்வளோ மாப் போட்டு க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ மாப் போட்டு க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சனீஸ்வரனுடைய அனுகிரகம் பெறுகிறீர்கள். ஈர கால்களோடு வீட்டில் நடப்பது, அல்லது வந்து இந்த மாதிரி கால் வந்து கால் கரப்படுறது, காலில் வந்து எதையாவது மிதிச்சுட்டு வந்து வீட்டுக்குள்ளே நடக்கிறது, இந்த காலடி பட்டா சனிக்கு பிடிக்காது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், கால் தான் சனி. உங்கள் வீட்டை எவ்வளோக்கு எவ்வளோ வெட்டு இல்லாமல் நீங்கள் ட்ரையாக வச்சுக்கிறீங்களோ, மாப் போட்டு மாப் போட்டு க்ளீனாக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். நான் சொல்லும்போது உங்களுக்கு எளிமையாக இருக்கும், ஆனால் இதெல்லாம் தான் சனிக்கு பிடிச்ச விஷயங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். We are highly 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 professionals. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. ஃபேமிலி ஜாதகமாகவும் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நாளை காலை கும்பராசிக்காரர்களுக்கான அதிகார கிரகங்களும் பரிகார பலன்களும் நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களோட பிள்ளைக்கெல்லாம் உனது பெயரை சூட்டுவோம், உனது பெயரை சூட்டுவோம். மூத்த கணேசனே முக்தி தரும் விநாயகனே பார்வதிக்கு தலை மகனே, எங்களை வாழ வைக்கும் கஜமுகனே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.